ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான கலத்தப்பம், அதுவும் Kerala ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பச்சரிசி வெல்லம்லாம் போட்டு செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பசியோடு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுங்களேன், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து கட் பண்ண உடனே உங்களுக்கே தெரியும், அப்படியே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல சொலையாக வந்துச்சு. இது பாருங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு பச்சரிசியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 தடவை அட்லீஸ்ட் வாஷ் பண்ணிக்கோங்க அரிசியை. இது மாதிரி நல்லா வந்து அரிசியை தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்ட பின்னாடி குடிக்கிற தண்ணி வச்சு நம்ம ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அந்த அரிசியை வந்து அட்லீஸ்ட் வந்து 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் இது நல்லா வந்து மையாட்டம் அரையும். இப்போ மூடி போட்டு ஊற வச்சுட்டேன். அதோட வந்து ஊறிட்ட பின்னாடி இது மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த பெரிய மிக்சி ஜாரில் வந்து நம்ம இந்த அரிசியை வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அது மாதிரி நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. அதோட நம்ம வீட்டில் சாதம் இருக்கும் இல்லையா, சோறு வடித்த சாதம், அது வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். traditional டிஷ்ஷை வந்து அவங்க வந்து மட்டை அரிசி வச்சு தான் சாதம் செய்வாங்க. ஸோ அது போட்டுப்பாங்க. அதோட சால்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட், 1/4 டீஸ்பூன் சீரகம், அதோட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணியோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதோட வந்து ஆப்ப சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு இப்போ கலந்து வச்சிடலாம். இப்போ இது கலந்து ஓரமாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துட்டு ஒரு கப்பு வெல்லம், நான் ஒரு கப்பு பச்சரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம், அதோட தண்ணி வந்து வெல்லத்துக்கு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். வெல்லம் தண்ணியும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு கொதிச்சா போதும். இந்த கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிரட்டும்.
இதுக்கு பாகு எதுவும் காய்ச்ச அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் கொதிச்சா போதும். நல்லா சூடாக இருக்கோனே இந்த வந்து நம்ம மாவு கரைசலில் ஊற்றிக்கிறலாம். அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ஆறிட்டு பின்னாடி ஊற்றினோம்னா கட்டி கட்டி ஆயிரும். அதனால் நல்லா சுட சுட இருக்கோனே இது வந்து ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கர் வந்து எடுத்துக்கலாம். ஒரு அலுமினியம் குக்கர், ஒரு 2-3 லிட்டர் குக்கர் இருக்கும் இல்லையா, அது குட்டி குக்கர், அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து தேங்காய் பீசஸ் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டி தேங்காய் பீசஸ் கட் பண்ணிவிட்டு ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் பீசஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து சாம்பார் வெங்காயம் உள்ளி அது குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 சாம்பார் வெங்காயம் எடுத்துகிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டு ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷில் வந்து அந்த உள்ளி கண்டிப்பாக சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த உள்ளியோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த கலத்தப்பத்துக்கு. அந்த கேரமலைஸ் ஆகிட்டோன்னா அந்த டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உள்ளி போடாமல் இருக்காதீங்க, சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இது மாதிரி நல்லா கலர் கொஞ்சம் மாறிட்ட பின்னாடி இப்போ நம்ம கரைசல் வச்சுருந்தோம் இல்லையா, மாவு கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு கரைசலை நல்லா ஃபுல்லாக எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலே வந்து கொதிக்க வைக்க வேண்டாம். அப்படியே மேலே அப்படியே நுர தட்டி வருது இல்லையா, இந்த ஒரு நிமிஷம் அப்படியே நுர தட்டி வந்துட்ட பின்னாடி நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இதுக்கு வந்து வெயிட் எதுவும் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். அதோட குத்தி பார்த்துக்கோங்க. ஒரு நைஃப் வச்சோ இது எது வச்சாவது குத்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வெந்துருச்சு. ஆற விட்டுட்ட பின்னாடி தான் இதை டீமோல்ட் பண்ணணும். சூடாக இருக்கணும்னா டீமோல்ட் பண்ணால் ஃபுல்லாக பிஞ்சிரும். அதனால் நல்லா ஆறிட்ட பின்னாடி இதை டீமோல்ட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே 20 நிமிஷம் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து வீட்டில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் தான் இருக்குதுன்னா கீழே வந்து தோசைக்கல் வச்சு பழைய தோசைக்கல்லை வச்சுட்டு மேலே வந்து இந்த குக்கரை வச்சு செய்யுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரில் அடி பிடிச்சிரும். ஸோ இது அலுமினியம் குக்கர்னால அடி பிடிக்கல. அதோட நைஃப் வச்சு நல்லா சைட்லாம் எடுத்துகிட்டு ஒரு குட்டி ஸ்பூன் வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக டிமோல்ட் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.